Hi friends, welcome to TNPSC success. இனி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டிஎன்பிசிலேருந்து நம்ம 12ஆம் தேதி எழுதின குரூப் 4க்கான டென்டேட்டிவ் answer key வந்துருச்சு. அது வந்து ஒரு 20 கொஷின் ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷினோட ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் வந்து பிழையான தொடர். ஓகேவா? பிழையான தொடரை கண்டறிய காளைகள், இது கரெக்டாக இருக்குது. அடுத்து இதில் இது மலை மீது ஏறி, இதுவும் கரெக்டாக இருக்குது. காலை இந்த லை வரக்கூடாது, இந்த லை வரும். ஸோ ஃபஸ்ட்டு ஒனுக்கு வந்து ஆப்ஷன் சி, அதுதான் வந்து தப்பாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வினைமுற்றுகளில் வகைகளோட பொறுத்துக்கு அழிந்தது தீமை, பண்பு பெயராக இருக்கா, குணப்பெயராக இருக்கா, அப்போ இங்கே வரும். அடுத்து அற்றது பிறப்பு, பிறப்புனா தொழில் பெயரில் வரும். நல்லது கை, கைனா சினை பெயர். குளிர்ந்தது நிலம், நிலம் வந்து இடப்பெயர். அப்போ ஆப்ஷன் 3 4 1 2 அதுதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து நெக்ஸ்ட் சற்றம், சற்றம் வந்து பகை அப்படின்னு வரும் அதோட பொருள். அப்போ வந்து அதோட எதிர்ச்சொல் வந்து கேண்மை, கேண்மைனா நட்பு, கேண்மையோட பொருள் வந்து நட்பு. ஓகேவா? இப்போ சற்றம்னா பகை, அதோட ஆப்போசிட் வந்து கேண்மை. ஓகேவா? அடுத்து ஃபோர்த்து கொஷின், பாடும் பாடல், பாடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதால இது வந்து எதிர்கால பெயரச்சம். அஞ்சாவது கொஷின், நட என்ன பேர் சொல்லி வழி உயர்திணை, நடந்தது, இது வந்து அக்ரிணையில் இருக்குது. நடப்பது நடந்துக்கிட்டு இருக்குது, அதுவும் வந்து அக்ரிணையில் தான் இருக்குது. நடப்பவை, இது வந்து அக்ரிணை பன்மையில் இருக்குது. நடந்தவன், இதுதான் வந்து வினையாளனை பெயராகுது. ஆப்ஷன் 5, ஆப்ஷன் டி தான் இதுக்கான கரெக்ட் ஆன்சர். அடுத்து வை என்னும் பேர் சொல்லி ஏவல் வினை முற்று, இது வைத்ததும் வரலாம், வைத்தாலும் வரலாம். நம்ம ஏவல் வினைமுற்று கேட்டது வைத்தால், வினைமுற்றுனா முடிகிற மாதிரி இருக்கணும். ஸோ ஆப்ஷன் டி தான் இதுக்கான கரெக்ட் ஆன்சர். அடுத்தது வந்து ஏழாவது கொஷின், ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்களாகும். ஆப்ஷன் கூற்று வந்து கரெக்டு. உடனே காரணம் வந்து நமக்கு சுட்டு எழுத்துன்னு சொல்கிறது என்னென்ன எழுத்து, ஆ இ அடுத்து ஊ, இது மூணு தான் சுட்டு எழுத்துக்கள். பட் ஆனால் இது வந்து எல்லாமே வினா எழுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ காரணம் வந்து தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து எட்டாவது கொஸ்டின் வந்து அப்பக்கம் இப்பக்கம் முப்பக்கம் என்பன கீழே சுட்டு சொற்களாகும். அந்த பக்கம் இந்த பக்கம் உப்பக்கம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் வந்து ஒரு இடப்பெயர் தானே சொல்கிறோம். ஸோ அப்போ காரணம் சரி, கூற்றும் சரி, ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். நைன்த் வந்து பொருந்தாது, ஏக்கு ஏ தான் இனவெழுத்து, தாக்கு இத்துக்கு இந்து தான் வந்து இனவெழுத்தாக சொல்லுவாங்க. ஐக்கு வந்து இனவெழுத்தா என்ன சொல்லுவாங்க, ஈ சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து தப்பாக இருக்குது. அடுத்து நைன்த் கொஸ்டின், 10th question வந்து கணம்னா கூட்டம், காணம்னா பொன். ஓகேவா? அடுத்து 11th question வந்து தந்த பலகை, தந்த பலகை வந்து கொடுத்த பலகை வருது, தந்தத்தால் ஆன பலகை அப்படின்னு தான் வரும் இதுக்கான மீனிங். இரண்டு சொற்கள் இப்பு மர இப்பு என்று ஒற்றெழுத்து மிகுந்து வந்தால் கொடுத்த பலகைன்னு வராது, தந்தத்தால் செய்த பலகை அப்படின்னு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கு கேட்டேன், அங்குக்கு அப்புறம் ஒரு குற்றி அந்த வல்லினம் மிகுது. ஸோ இது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து நெக்ஸ்ட் வந்து காப்பு செங்கீரை, இது நம்மளுக்கு வந்து அகர வரிசை தான் சொல்லியிருக்காங்க. இது நம்மளுக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். பிழைத்ததுக்கு ஒரு அணில் வராது, ஓர்னு வரும், ஓர் அணில் வரணும். ஸோ கூற்று வந்து தப்புன்னு வரும், காரணம் வந்து சரின்னு வரும்.
அடுத்த ஊர் பேர் தேவோட்டைன்னா தேவோட்டை, கோவன்புத்தூர்னா கோவை, பூந்தமல்லி வந்து பூனமல்லி, சோழநாடு சோநாடு. 3142 ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா தாரணின்னு நம்மளுக்கு தெரியும், பூமி உலகம். அடுத்த 17வது கொஸ்டின் வந்து மீமிசை. மீமிசை ஏன்னா மேல், அப்போ மேல் பகுதி, மேல் பகுதி ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து முரளி, வகுலி, வாழை, வியாழம் இது மூணுமே வந்து ஒரு மீன் வகையை சேரும். வியாழம் வந்து கொஞ்சம் மீன் வகையை சேராது, இது வந்து கோல் வகையை சேரும். ஸோ இது பொருந்தாது வந்து ஆப்ஷன் டி தான். அடுத்து 19th question வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சேர்ந்து 42. இது வந்து நம்ம பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஸோ டோட்டலாக வந்து 70 இருக்குது. 20 கொஷின் வந்து 20வது கொஷின் வந்து உறவோர் ஆயின் உறவோர் உறவோர் ஆக மடவமாக மடந்தை நாமே. எதிர்ச்சொல் வந்து உறவோர் மடவம், இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். இதில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து 20 கொஷின் பார்த்தாச்சு. நம்ம அடுத்த பார்ட்டில் வந்து நெக்ஸ்ட் 20 கொஷின் பார்க்கலாம். Thank you friends. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு. Thank you.